سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا أليما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவரின் மீதும் என்றென்று நின்று நிலவற்றுமாகும். திருமறை குர்ஆன் என்பது ஏனைய மத புத்தகங்களைப் போன்று வெறுமனே பூஜைகளையும் புனஸ்காரங்களையும் மந்திர வார்த்தைகளையும் சொல்லக்கூடியது அன்று. ஒரு மனிதனுடைய வாழ்வியலின் அனைத்து விஷயங்களையும் வழிகாட்டக்கூடியதாக திருமறை குர்ஆன் அமைந்திருக்கிறது. வணக்க வழிபாடுகளை மாத்திரம் சட்டங்களை சொல்லாமல் பிறப்பிலிருந்து இறப்பு வரை, பிறந்தபோது எப்படி செய்ய வேண்டும், திருமணம் முடிக்கும் பொழுது எவ்வாறு முடிக்க வேண்டும், மறுமணம் செய்தால் எவ்வாறு மறுமணம் செய்ய வேண்டும், விவாகரத்து செய்தால் எவ்வாறு விவாகரத்து செய்ய வேண்டும், சொத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டுமென்றால் எவ்வாறு சொத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அனைத்து விஷயங்களிலும் திருமறை குர்ஆன் அழகான சட்டங்களை, மனிதனால் செயலாற்ற முடிந்த சட்டங்களை சொல்லுகிறது. ஆனால் இஸ்லாமியர்களில் பலர் இறைவனுடைய இந்த சட்டங்களை ஏற்க மறுப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அறிந்தோ அறியாமலோ தங்களுடைய மனோ இச்சைகளின் அடிப்படையில் அல்லது தங்களுடைய முன்னோர்களின் வாழ்க்கையின் அடிப்படையில், தங்களுடைய உறவுக்காரர்கள் நண்பர்கள் என்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய சட்டங்களை புறந்தள்ளி தங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறை சட்டங்களில் தாங்களாக ஏற்படுத்தி கொண்ட செயல்களை மிகச் சாதாரணமாக நடைமுறைப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. அடிப்படை காரணம் என்னவென்றால் திருக்குரானை பற்றிய அறியாமைதான் இதற்கு காரணம். ஏன் திருக்குரான் என்பது ஏதோ நமக்கு முன்னால் இருந்த மக்கள் நம்முடைய கைகளில் தந்தது போன்று, அல்லது நம்முடைய தாய் தந்தைகள் நம்முடைய கைகளில் தந்தது போன்று, ஏனைய மதங்களுக்கு இருப்பது போன்ற இதுவும் ஒரு புத்தகம், இதுவும் ஒரு வேத புத்தகம் என்ற அடிப்படையிலே ஆயிரத்தில் ஒன்று போல மக்கள் இதை கருதுவதால் தான் திருக்குரானுடைய சட்டங்களை மிகச் சாதாரணமாக ஏற்க மறுப்பதை நாம் பார்க்க முடிகிறது. உண்மையில் திருக்குரான் என்பது யாரின் மூலமாக நமக்கு அருளப்பட்டது? நீங்களோ நானோ திருக்குரானை எழுதவில்லை. நமக்கு முன்னால் வாழ்ந்து மரணித்த நம்மளுடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் திருக்குரானை எழுதவில்லை.
ஞானிகளாக இருந்தாலும் சரிதான், திருக்குரானை மனனம் செய்திருக்கக்கூடிய ஹாஃபில்கள், ஆலிம்கள் யாராக இருந்தாலும் அவர்களும் திருக்குரானை கொண்டு வரவில்லை. இன்னும் சொல்ல போவதென்றால் மனிதர்களில் புனிதர்களாக இருக்கக்கூடிய இந்த வேதங்களை வாங்கி தந்த நபிமார்கள் கூட இந்த திருக்குரானில் தங்களுடைய சொந்த கருத்துக்களை சொல்லவில்லை. இந்த திருக்குரானை அவர்கள் இறைவனிடம் வந்ததுதான் என்று அழுத்தமாக நமக்கு சொல்லுகிறார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் 32வது அத்தியாயத்துடைய 2வது வசனத்தில் அழகா சொல்லுகிறான், தன்சீலுல் கிதாபு லா ரைப ஃபீஹி மிர் ரப்பில் ஆலமீன். இது அகிலத்தின் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்ட வேதம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இது மனிதனுடைய சொல் அல்ல அப்படிங்கிறான். நபி என்ற முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களாக கேட்டு தெரிந்து கொண்ட செய்தியை உங்களுக்கு சொல்லவில்லை, அவர் அறிந்து கொண்ட செய்தியை சொல்லவில்லை, அவர் தன்னுடைய மனதில் தோன்றிய செய்தியை சொல்லவில்லை. இதை நபிகளார் மூலம் உங்களுக்கு சொன்னது அகிலத்தின் இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் தான் இதை சொல்லியிருக்கிறான். லா ரைப ஃபீஹ், இதில் எந்த சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறான். ஒரு முஸ்லீம் அல்லாஹ்வுடைய வேதம் என்பதில் சந்தேகம் கொண்டால் முஸ்லீம் இல்லை. முஸ்லீம் என்று சொன்னால் ஆறு விஷயங்கள் நம்ம நம்பணும்ல. வல் மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி என்று சொல்லி அல்லாஹ்விடமிருந்து மலக்குமார்களிலிருந்து மறுமை நாள் வரைக்கும் நம்பக்கூடிய நம்பிக்கையில் ஒன்று வேதங்களை நம்புவது, நபிமார்களை நம்புவது. அப்ப வேதங்களை ஒருத்தர் நம்பவில்லை என்றால், எல்லா நபிமார்களுக்கும் வேதம் அருளப்பட்டது என்பதை ஒருத்தர் நம்பவில்லை என்றால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் அருளப்படவில்லை என்று ஒருத்தர் நம்பாமல் போனால் அவர் முஸ்லீம் அல்ல. அப்போ குர்ஆன் என்பது இறைவனின் புறத்திலிருந்து நபிகளார் மூலமாக நமக்கான வாழ்க்கை சட்டங்களை சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு கலைக்களஞ்சியம் என்று நாம் அழுத்தம் திருத்தமாக நம்பணும். குர்ஆனில் அல்லாஹ் பல வரலாற்று தகவலை சொல்கிறான், பல்வேறு விதமான கேள்விகளுக்கு பதில் சொல்கிறான். எதிலெல்லாம் தர்க்கம் கொள்வோமோ அந்த தர்க்கத்திற்கு அல்லாஹ் விடை சொல்லுகிறான். நம்முடைய உள்ளம் ஆழ பதியும் வண்ணமாக அற்புதமான அறிவியல் கருத்துக்களை ஆய்வுக்கு பின் நம்ப வேண்டும் என்ற அடிப்படையிலே அல்லாஹு தாலா நிறைய சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ முதலில் குர்ஆனை இறைவனுடைய வார்த்தை என்று நாம உள்ளத்தில் பதிவு செய்யவில்லை என்றால் நிச்சயமாக அது கட்டுப்பட மாட்டோம். ஏன் கட்டுப்பட மறுக்கிறோம்? ஏன் நம்முடைய உள்ளத்தில் நம்முடைய உலக காரியங்கள் விஷயத்தில் நமக்கு குர்ஆன் சொன்ன வழிகாட்டுதல் மாற்றமாக ஏன் செய்கிறோம் அப்படின்னா, குர்ஆனை மிகச் சாதாரணமாக நம்ம நம்புகிறோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் குர்ஆனை பற்றி சொல்லும்போது அழகா சொல்லுகிறான், வ தம்மத்து கலிமத்து ரப்பிக்க லிசிதுக்கின் வ அதிலா. உங்களுடைய இறைவனின் வார்த்தை, குர்ஆனை அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான்னா, உங்களுடைய இறைவனின் வார்த்தை சிதுக்கின் உண்மையாலும் வ அதிலா நீதியாலும் நிரப்பப்பட்டது. அல்லாஹ்வுடைய வார்த்தையில் பொய் என்பது இல்லை என்று சொல்லுகிறான். எப்போ பொய் இல்லையோ அதை நம்புவது கடமை தானே. எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் சரிதான், பொய் இல்லைன்னா நம்பணுமா நம்பக்கூடாதா? நம்முடைய உறவினர் ஒரு செய்தியை நமக்கு சொல்லுகிறார், அதை நாம் என்ன பண்ணுறோம்? ரொம்ப ஆய்வு பண்ணுகிறோம், நல்ல நாலு பேர்கிட்ட விசாரிக்கிறோம். விசாரித்து உண்மைன்னு தெரிஞ்சா நம்பணுமா நம்பக்கூடாதா?
உண்மைன்னு தெரிஞ்சதுக்கு பின்னாடி நம்பலைன்னா நம்மை விட அறியாமையில் இருப்பவர் யார்? அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், இது இறைவனுடைய வார்த்தை. உங்கள் இறைவன், நீங்கள் யாரை இறைவன் என்று நம்புகிறீர்களோ அந்த இறைவன் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை என்பது உண்மையானது, இது நீதியால் நிரம்பப்பட்டுள்ளது என்று என்ன பண்றான் அல்லாஹ் தஆலா அழுத்தம் திருத்தமாக சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய வார்த்தையில் உண்மையை தவிர வேறு எதுவும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அல்லாஹ்வுக்கு எந்த நிர்பந்தமும் கிடையாது. மனிதனுக்கு நிர்பந்தம் இருக்கு. நான் உண்மையை சொல்லுகிறேன் என்றால், நான் பொய் சொல்லுகிறேன் என்றால் சாதக பாதங்களை முன்னிறுத்தி தான் சொல்லுவேன். எனக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்படும்னா பொய் சொல்லத்தானே செய்வேன். திடீர்னு என்னை ஒருத்தன் கத்தியால குத்த வந்துக்கிட்டு என்ன பண்றான், நீ வந்து கடவுளே இல்லைன்னு சொல்ல சொல்றான். பொய் சொல்லுவேன்னா சொல்ல மாட்டேனா? ஏன்? என்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனக்கு இது என்னுடைய மார்க்கம், என்னுடைய இறைவன் அங்கீகரித்திருக்கிறான், அனுமதி கொடுத்திருக்கிறான். அப்ப நான் என்ன பண்ணுவேன்னா சாதகத்தை கருதி பொய் சொல்வேன். சாதாரண விஷயம், நம்முடைய வீட்டில் நம்முடைய பிள்ளைகள் பரீட்சைக்கு படிக்காம என்னது அடுத்த நாள் காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போக மறுப்பதற்கு என்ன சொல்லுவாங்க? நாளை அடுத்த நாள் அதுக்கு பின்னாடி பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஏன் வரல அப்படின்னா படிக்கிறேன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டோம். ஏன்? படிக்கிறேன்னு உண்மையை சொன்னால் பிரச்சனை வந்துடும். அப்போ என்ன சொல்றது? பொய் சொல்றது. வயிற்று வலி வந்துருச்சு, ஊருக்கு போயிட்டோம், பாட்டி செத்து போச்சு, இல்லாத பாட்டியே கொலை செய்யக்கூடிய சூழல் பள்ளிக்கூடத்தில் என்னது பரவலாக மாணவர்கள் மத்தியில் நடைபெறதை பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா சாதகம் நமக்கு, நம்ம உண்மையை சொன்னால் நமக்கு பிரச்சனைனா எந்த இடத்திலும் உண்மையை நாம் சொல்ல மாட்டோம். இது மனிதனுடைய பலவீனம். அப்படி அல்லாஹ்வுக்கு ஒரு நிர்பந்தம் உண்டா? நிர்பந்தம் இல்லையே. அல்லாஹ்வை யார் நிர்பந்திப்பது? அல்லாஹ்வை யார் பயமுறுத்துவது? அவன் தானே அகிலத்தை படைத்தவன். அவன் நாடினால் என்ன வேணா செய்ய முடியுமே. குன் ஃபயகூன், அவன் நாடி ஒன்றை படைக்க நினைத்தால் ஒரு வார்த்தை தான் போதும். ஒட்டுமொத்த உலகத்தையுமே நாம நம்முடைய கண்களால் நம்முடைய அறிவால் அறிந்து கொள்ள முடியாத 7 வானங்கள் உட்பட பிரபஞ்சங்களுமே அல்லாஹ் தன்னுடைய வெறும் வார்த்தையால் தான் பண்ணது, உருவாக்கினான். அப்படி உருவாக்க முடியுமா? நம்ம வார்த்தைக்கு நம்ம மனைவியே கட்டுப்பட மாட்டாங்க, நம்ம வார்த்தைக்கு நம்மளுடைய பிள்ளைகளே கட்டுப்பட மாட்டாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு ஒட்டுமொத்த பிரபஞ்சமே உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் அந்த அல்லாஹ் சொல்லுகிறான், இது என்னுடைய வார்த்தை, இது உண்மை, நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உண்மை, இதுல நீதியை தவிர அநீதி இருக்காது. அல்லாஹ் அநீதி யாருக்கும் இழைக்க மாட்டான். மனுஷன் தான் தனக்கு தானே அநீதி இழைப்பான், மனுஷன் தான் பிறருக்கு என்ன பண்ணுவான், அநீதி இழைப்பானே ஒழிய அல்லாஹ் அநீதி இழைப்பானா? அல்லாஹ் ஒரு மனிதனை நாடி நரகத்துக்கு போக சொல்றான்னு வச்சுங்க, அல்லாஹ் அநீதி இழைத்ததனால் அவனுக்கு நரகத்துக்கு போறானா, அல்லது அவன் தான் செய்த காரியத்தின் மூலமா நரகத்துக்கு போறானா? அவன் செஞ்ச காரியம். அல்லாஹ் வணங்குன்னு சொன்னா வணங்கல, அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று நடன்னு சொன்னா நடக்கல. அதனால என்ன பண்றான் அல்லாஹ் தஆலா? ஒழுங்கா நடந்தா சுவனம், அறிவுரையும் சொல்லிட்டான். ஒழுங்கா நடக்கலைன்னா நரகம், அறிவுரையும் சொல்லிட்டான், வாய்ப்பையும் தந்துட்டான். இதெல்லாம் பயன்படுத்தி நாம மறுமையில போய் ஒண்ணுமே செய்யாம போய் நின்னா அல்லாஹ் அங்க என்ன பண்ண மாட்டான், அநீதியை தரமாட்டான். அவனுடைய நீதி என்பது அவ்வளவு அப்பழுக்கற்றதாக இருக்கும். அல்ஹம்து சூரா ஓதுறோம்ல, அல்ஹம்து சூரா ஓதும் பொழுது நாம் அல்லாஹ் எப்படி புகழ்கிறோம்? மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதி. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவன் சொல்லக்கூடிய தீர்ப்பில் எந்த ஒரு அநியாயக்காரனாக இருந்தாலும் சரிதான், இது நமக்கு உண்டான தீர்ப்புன்னு தான் நம்புவான்.
இங்கே சொல்லிடுவோம். மனுஷன் என்ன சொல்லுவான்? அல்லாஹ் அவனுக்கு அநீதி இழைச்சிட்டான், அல்லாஹ் கண்ணு இல்லையா, என்னையெல்லாம் என்ன பண்ணிட்டான், அல்லாஹ் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டான்னு என்ன பண்ணுவான்? அல்லாவை இன்னைக்கு என்ன பண்ணுவான்? விமர்சனம் செய்வான். மனிதன் மறுமை நாளில் போய் நிற்கும் பொழுது அவன் செய்த பாவத்தை அல்லாஹுத்தாலா அவனிடத்தில் ஏடுகளாக காட்டும் பொழுது அவன் பார்த்துட்டு சொல்லுவானா, இதுல ஒண்ணுமே விடாம இருக்குது, இது எல்லாம் நான் செஞ்சதுதானே, என்னுடைய அனைத்து விஷயங்களும் இருக்குது என்று சொல்லி அவன் அவனுடைய பாவங்களை அவனே ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ் தஆலா சொல்றான், உன்னுடைய ஏட்டை நீ படிச்சு பாரு. அவன் படிச்சு பார்த்துட்டு சொல்லுவான், இது நான் செஞ்சதுதான் சொல்லுவான். அப்போ அல்லாஹ் தஆலா அநீதி இழைப்பானா? அநீதி இழைக்க மாட்டான். நம்முடைய மனசு, நம்முடைய மனசாட்சி, நம்முடைய உணர்வே நம்முடைய செயலை குறித்து நான் செஞ்சது தான் வந்திருக்கு, நான் செஞ்சதுக்கு தான் அல்லாஹ் தீர்ப்பு சொல்ல போறான் அப்படின்னு நாம நம்புவோம். அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா அநீதி எந்த மனிதனுக்கும் எந்த உயிரினத்துக்கும் இழைக்க மாட்டான். அவன் சொல்றான், என்னுடைய வார்த்தையில் நீதி தான் இருக்கும், என்னுடைய வார்த்தையில் உண்மைதான் இருக்கும். அப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று குர்ஆனை ஒரு மனிதன் நம்பினால் ஏற்க வேண்டுமா மறுக்க வேண்டுமா? மனிதர்கள் மறுக்கிறார்களா ஏற்கிறார்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அல்லாஹ்வுடைய வார்த்தை குர்ஆன். நம்ம மற்ற மதங்களை மாதிரியா நம்புகிறோம்? ஏதோ என்னைக்கோ ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படியே கொண்டு போய் என்னத்தையோ ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு அப்படியே வந்தோமா, அப்படி நம்ம கிடையாது. நமக்கு குர்ஆன் அப்படி வழங்கப்படவே இல்லை. தொழுகையில மட்டும் ஓதப்படக்கூடிய வசனமாக குர்ஆன் படிச்சு இல்லை. மறக்காம இருப்பதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்திய வழிமுறை தான் தொழுகையில் குர்ஆனை ஓதுவதை தவிர குர்ஆன் என்பதை பின்பற்ற தகுந்ததுதான். அல்லாஹ் நம்ம செயல்படுத்தணுங்கிறது தான் அல்லாஹ் என்ன பண்றான், நமக்கு ஒரு டெமானிஷன் மாதிரி என்னது முன்னாடி எடுத்து காட்டுகிறானே ஒழிய, இதை படித்து விட்டு இதில் உள்ள சட்டங்களை பின்பற்றவில்லை என்று சொன்னால் ஒரு மனிதன் ஏற்க மறுக்கிறான் என்று பொருள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எவ்வளவு விதமான சட்டங்களை இன்றைக்கு இஸ்லாமியர்கள் இது என்னுடைய வாழ்க்கைக்கு பொருந்தாது என்று மறுக்கிறார்கள். குர்ஆனுடைய வசனங்களை மறுத்தவர்கள் யார்? குர்ஆனுடைய வசனங்களை மறுத்தவர்கள் குறித்து அல்லாஹ் என்ன சொல்றான்? வல்லதீன கத்தபு பி ஆயாத்தினா, அவர்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுக்கிறார்கள். ஃபவுலாயிக அஸ்ஹாபுன்னார், அவர்கள் நரகவாசிகள். ஹும் ஃபீஹா ஹாலிதுன், அதில் நிரந்தரமா இருப்பார். யாரை குறித்து சொல்றான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமூகத்துக்கு வந்தார்களோ அந்த சமூகத்து மக்கள்ல யூதர்களிலும் கிறிஸ்தவர்களிலும் நெருப்பு வணங்கிகளிலும் அதே மாதிரி குறைஷி குலங்களிலும் அல்லாஹ்வுடைய வசனத்தை ஏற்க மறுக்கிறான். இது குர்ஆனை நான் ஏற்றுக்க முடியாது. எதை ஏற்றுக்கிட்டான்? பைபிளை ஏற்றுக்கிட்டவன் எதை ஏற்க மறுக்கிறான்? குர்ஆனை மறுக்கிறான். அதே மாதிரி தௌராத்தை ஏற்றுக்கொண்டவன் குர்ஆனை மறுக்கிறான். எங்களுக்கு வேதமே வழங்கப்படலன்னு ஃபீல் பண்ணான். உன்னை ஆடு நனைஞ்சது ஓனாய் அழுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மக்காவில் வாழ்ந்தாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காலத்திற்கு பின்னாடி நபியே கிடையாது. அந்த சமூகம் என்ன கேட்டாங்க தெரியுமா? எங்களுக்கு ஒரு நபி எங்களிருந்து வரணுமே, எங்களுக்கு ஒரு வேதம் வரணுமே அப்படின்னாங்க. அல்லாஹ் வந்து கொடுத்துட்டான். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாடி அல்லாஹ் நபியை என்னது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வாரிசாக கொண்டு வந்து நீங்க நபி போய் சொல்லுங்கன்னா என்ன செய்யணும்?
இவ்வளவு நாள் இதைத்தான் கேட்டுக்கிட்டு இருந்தோம். அல்லாஹ் வந்து என்ன பண்றான், ஒரு நபியை கொடுத்துட்டான், ஒரு வேதத்தையும் கொடுத்துட்டான், நம்பிட்டு போகணும்ல. ஆனா நம்பல, மறுத்தார்கள். இது இறைவனுடைய வார்த்தை இல்லைன்னா, இது ஷைத்தானுடைய வார்த்தை. நீ எங்கேயோ யார்கிட்டயோ போய் கேட்டு வர்றங்கிற. யாரை சொல்லுகிறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து அல்லாஹ் தஆலா சொல்றான், இவர் எழுத படிக்க தெரியாதவர் அப்படின்றான். இவர் தன்னுடைய வலது கையால் எழுதியதும் இல்லை, இனிமேல் எழுத போவதும் இல்லைங்கிறான். அல்லாஹ் ரசூல்லா கொடுக்குற சர்டிஃபிகேட் என்ன? ரசூல்லா எழுத தெரியாதவர். சரி, இனிமேலாச்சும் கத்துக்குவாரா அப்படின்னா இனிமேலும் கத்துக்க மாட்டாருங்க. இது வரைக்கும் கற்றுக்கொண்டதில்லை எழுத்தை, இனிமேலும் கற்றுக்கொள்ளவில்லை என்று என்ன பண்றான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். இந்த மக்கள் என்ன சொல்றாங்க, இவர் யார்கிட்டயோ கேட்டு வந்து எழுதுறார், இவர் யார்கிட்டயோ கேட்டு வந்து சொல்றார் அப்படின்னு என்ன பண்றான் இவன் சொல்லும் போதுதான், இல்ல இல்ல இது அல்லாஹ்வுடைய வசனங்கள் என்று அல்லாஹ் அழுத்தமாக சொல்லிவிட்டு இதை இவர்கள் மறுத்ததால் நிராகரிப்பாளர்களாக ஆகிவிட்டனர். நிராகரிப்பாளர்களுக்கு அல்லாஹ் நரக தண்டனை தருகிறான், அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா நிராகரிப்பாளர்களை குறித்து சொல்லும் பொழுது, முஸ்லிம் நான் குரானை ஏற்றுக்கொண்டேன், நபிகளாரை ஏற்றுக்கொண்டேன், குரானை உண்மையில் அல்லாஹ்வுடைய சொல்லுதான், இதில் நபிகளாருடைய சொல் இல்லவே இல்லை என்று அழுத்தமாக நாம் நம்பிக்கொண்டு நம்மளை மூமின் முஸ்லீம் என்று வெளிப்படுத்திக் கொண்டு சட்டங்களை ஏன் ஏற்க மறுக்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப அல்லாஹ்வுடைய சட்டங்கள் நமக்கு பொருந்தவில்லை என்றால் அல்லாஹ்வுக்கு ஞானம் இல்லை என்று சொல்கிறோமா? நம்ம இன்னைக்கு சில சட்டங்களை மறுக்கிறோம். மறுப்பதற்கு என்ன காரணம் சொல்றோம்? இது அந்த காலத்துக்கு சரியா வருங்கிறோம். அப்ப அந்த காலத்துக்கு சரியான செய்தியைத்தான் சொன்னார் என்றால் இதை எப்படி அல்லாஹ் ஹுதல் லின்னாஸ்ன்னு சொல்ல முடியும்? மனிதர்களுக்கு இது என்னது நேர் வழிகாட்டுன்னு அல்லாஹ் ஏன் சொல்லணும்? அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும்? இது குறைஷிகளுக்கு நேர் வழிகாட்டி, இது மக்கா மதீனா இருக்கக்கூடிய அரபு சமூகத்திற்கு நேர் வழிகாட்டி, இது பாலஸ்தீன பகுதிக்கு நேர் வழிகாட்டி அப்படின்னு நல்லா சொல்லியிருக்கணுமா இல்லையா? அல்லாஹ் அப்படிலாம் சொல்ல, எல்லா மக்களுக்கும் கியாம நாள் வரைக்கும் என்னது இது வழிகாட்டி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னது ஹாத்தமுன் நபி, அவர்கள் தான் நபிமார்களே கடைசி முத்திரையிடப்பட்ட நபி. அவர்களுக்கு பின்னால் தூதுத்துவம் இல்லை, நபியும் இல்லை, கிதாபும் இல்லை என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த கிதாப் தான் கடைசி வேதம், இது அல்லாஹ்வுடைய வார்த்தை தான், ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை இதில் கலக்கப்படலை அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிட்டா அதற்கு அடுத்த நிமிஷம் என்ன? கட்டுப்படுறதானே, குரானு கட்டுப்படுறதா. குரானுடைய நிறைய வசனங்களை பாருங்கள். நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லா, நம்பிக்கை கொண்டவர்களை நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கன்னா அல்லாஹ் சொன்ன சொல்லுக்கு கட்டுப்படுறன்னு அர்த்தம். அல்லாஹ் எதை சொன்னானோ குரானின் மூலமாக இதை செய்யணும், இதை செய்யாத செய்யாம போயிடும். இப்படி நாம இருந்து கொண்டால்தான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறேன்னு அர்த்தம். நாம கட்டுப்பட மறுத்தால் நமக்கு அதனால் என்ன நஷ்டம் என்று நாம நினைக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், இவர்கள் நமக்கு கட்டுப்பட மறுப்பதனால நமக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீல் பண்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய காலத்தில் தன் மக்களுக்கு சொல்லும் பொழுது தன்னுடைய உறவினர்களில் பலர் அதை ஏற்க மறுக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு வருத்தம் இருந்துச்சு, தன்னுடைய மக்கள் தன்னுடைய ரத்த பந்தம் ஏற்க மறுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும்ல, கண்ணுக்கு முன்னாடி ஜிப்ரீலை பார்த்தவர், வகியை வாங்கினவர், இதுதான் உண்மைன்னு ரசூலுல்லாஹ் 100% தெரியும். அவர் போய் தன்னுடைய மக்களுக்கு சொல்லும் பொழுது மக்கள் நம்ப மறுக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணாங்கன்னா, அல்லாஹ் சொல்றான், நபியே, அவர்கள் இஸ்லாத்தில் வராததன் காரணமாக உண்மையே கவலையில் ஆய்த்து ஆய்த்து நீ மாய்த்து கொள்வீரோ அப்படிங்கிறான். கவலை இல்லை. இவர் ரசூல் என்ன பண்றான்னா ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி தன்னையே இழக்கக்கூடிய அளவிற்கு, இறந்து போகக்கூடிய அளவுக்கு கவலை கொள்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான் என்றால், அப்ப அந்த மக்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? இது உண்மை என்று எடுத்து சொல்றாங்க. அவங்க ஏற்க மறுக்கிறாங்க. கண்ணுக்கு முன்னாடி உள்ளதை பார்க்குறாங்க. இது உலகம், இதில் உலகத்தில் உள்ள விஷயம், இது நாம செஞ்சுக்கிட்டு வந்த நடைமுறை, இது புதுசா இருக்கு, இதை ஏற்க முடியாது அப்படின்னு மறுக்கிறாங்கல்ல. அதே தானே இன்னைக்கும் எந்த குறைஷி காபிர்கள் அல்லாஹ்வுடைய வசனத்தை ஏற்க மறுத்தார்களோ அதே வசனங்களை இன்னைக்கு முஸ்லீம்கள் என்ன பண்றாங்க? இல்லை இல்லை, இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை, அன்னைக்கு சரி இன்னைக்கு சரியில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஏதேனும் சிலாகித்து சொன்னோம்னு வச்சுங்களேன், அதெல்லாம் ரசூலுல்லாஹ்க்கு தான் முடியும், நமக்கு முடியாது. அப்படின்னா அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கணும்? மலக்குமாரெல்லாம் இறக்கியிருக்கணும். ஜிப்ரீல போய் என்ன பண்ணியிருக்கணும்? நேராக போய் கிதாபை கொடு, இவங்க செய்கிறாங்க செய்யலையோ இந்த புடி குடிச்சிட்டு வந்துரு. இப்போ சொல்லுவாங்க என்னது, அவர் மலக்கு தானே, அவரால் முடியும் நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதனால தான் அல்லாஹ் சொல்றான், உங்களிலிருந்து ஒரு சகோதரங்கிறான், உங்களிலிருந்து உங்களை மாதிரி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதராக மட்டும் இல்லை, ஒரு மனிதனாக இருக்கிறேன். அண்ணா பஸர் மிஸ்ல, நான் மனுஷங்கிறான், நான் ஒரு மனிதன். உங்களை போன ரசூலுல்லாஹ்க்கு பசி இருந்துச்சுல்ல, ரசூலுல்லாஹ்க்கு வேதனை இருந்துச்சுல்ல, அடிபட்ட போது வலிச்சுச்சுல்ல, பிள்ளை இறந்த போது ரசூலுல்லாஹ் அழுதாங்கல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மில் ஒரு மனிதராக, நம்முடைய சமுதாயத்தின் சகோதரராக தான் இருந்தார்களே ஒழிய அவர்கள் விதிவிலக்கு பெற்றவர்களாக இருக்கவில்லை, அவர்கள் மலக்காக இருக்கவில்லை, எந்த தீங்குக்கும் அப்பாற்பட்டவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கவில்லை என்று சொல்லும் பொழுது அவர் ஒன்றை செய்தால், சொல்லினால், அங்கீகரித்தால் அதை நம்மால் செய்ய முடியுமா? முடியாது. சில விஷயங்கள் ரசூலா தனக்குத்தானே ஏற்றுக்கொண்டாங்க. அதை வந்து ரசூல் என்னது நம் மீது என்ன பண்ணல, சுமத்தல. ரசூல் ஸல்லல்லாஹு அதிகமாக நோன்பு பிடிப்பாங்க, ரசூல்லா அதிகமாக நோன்பு பிடிப்பாங்க. நம்மளால அப்படி நோன்பு பிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு மாசத்துக்கே நமக்கு கஷ்டம். முதல் பிறை ஆரம்பிக்கும் போதே 30ல வருதா 31ல வருதா ரம்ஜானை தேடுறோமா இல்லையா? ஃபர்ஸ்ட் பிறையில என்ன யோசிக்கணும்? ஆஹா, அல்ல நமக்கு 29 பிறை 30 பிறை 30 பிறை கிடைக்கணுமே, நம்ம நோன்பு வைக்கணுமே, நின்று வணங்கணுமே நம்ம யோசிக்கிறது இல்லை. 30ல வருதா 31ல வருதா ரம்ஜான், எந்த நாளைக்கு நம்ம ட்ரெஸ் எடுக்க போறது, எப்படி போறது, இதைத்தான் நம்ம பிளான் பண்றோமே ஒழிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில விஷயங்களை தனக்குத்தானே விதியாக்கிட்டான். கால் எடுக்க நின்று வணங்கினாங்கல்ல, இதை ரசூலா நமக்கு சொன்னாங்களா? இல்லை, சாதாரண நின்று வணங்கு, எப்போ இயலுமோ அப்போ எந்திரிச்சு வணங்கு. இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அல்லாஹ்வும் நமக்கு என்னது அப்படிப்பட்ட சட்டங்களை தான் சொல்றான். அல்லாஹ் சொல்லக்கூடிய வாழ்வியல் சட்டங்களை நம்மால் பார்க்கும் பொழுது நிச்சயமாக நடைமுறைக்கு ஒவ்வாததாக இருக்கவே இருக்காது. இது உண்மையிலே பிராக்டிக்கலாக செய்ய முடியும் தான். செய்ய முடியாததை அல்லாஹ் தாலா சொல்ல மாட்டான். ஒரு மனிதன் மீது அல்லாஹ் அவனுக்கு இயலாத சுமையை சுமத்துவானா?
சுமத்த மாட்டேன். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸஹா. எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அது தாங்கிக் கொள்ள இயலாத சக்திக்கு மீறிய துன்பத்தை அல்லாஹ் தரவே மாட்டேங்கிறான். எனக்கு என்ன இயலுமோ அதைத்தான் எனக்கு அல்லாஹ் சொல்லுவான். அப்ப பொதுவாக அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு சில வாழ்வியல் சட்டங்களை சொல்லுகிறான் என்றால் அது நடைமுறைப்படுத்த முடியும் என்று ஆளை நம்பணும். ஃபர்ஸ்ட் விஷயம், குர்ஆன் என்பது இறைவனுடைய வார்த்தை. இறைவனுடைய வார்த்தை என்றால் அதற்கு நான் கட்டுப்பட வேண்டும். இறைவனுடைய வார்த்தையில் எனக்கு சொல்லப்படக்கூடிய சட்டங்கள் என்னால் பின்பற்ற முடியும். நன்னால் பின்பற்றாமல் நான் அதை புறக்கணித்தால் அல்லாஹ்வுக்கு நான் மாறு செய்தவனாகி விடுவேன் என்ற அச்சம் வேண்டும். இந்த அடிப்படை நம்முடைய உள்ளத்தில் ஆழ பதிய இருக்குமேயானால் நிச்சயமாக நாம் என்ன பண்ண மாட்டோம், பல சட்டங்களை இது வேண்டாம், இது செயல்படுத்த முடியாது அப்படி நாம் என்ன பண்ண மாட்டோம், ஒதுக்கி வைக்க மாட்டோம். இந்த அடிப்படை மட்டும் உள்ளத்தில் வச்சுங்க. அல்லாஹ் நமக்கு எளிமையைத்தான் நாடுகிறான். இன்ன தீன இஸ்ரோன், இந்த மார்க்கம் என்பது எளிமையானது, செய்ய முடியாதது இல்லை. திடீர்னு என்னது அல்ல நமக்கு என்னது கார்த்திகை மாதம் ஆச்சுன்னா 4 மணிக்கு எந்திரிச்சு நீ என்னது மழை பெஞ்சாலும் சரி தான், பனி அடித்தாலும் சரி தான், காய்ச்சல் வந்தாலும் சரி தான், ஜலதோஷம் ஆனாலும் சரி தான், பச்சை தண்ணியில தான் குளிக்கணும், நடந்தே தான் போகணும் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு சட்டங்களை சொல்லவில்லை. இயலக்கூடிய சட்டங்களைத்தான் அல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கிறான் என்று நாம் நம்புகிறோம் என்றால் ஒரு கணத்திலும் நம்முடைய வாழ்க்கையில் சட்டங்களை மீற மாட்டோம். சட்டங்களை மீறினால் இது என்னால் முடியாது, சில சட்டங்கள் நம்ம செய்ய முடியாதுன்னு ஒன்று இருக்கும், அது வேற விஷயம். சில சட்டங்கள் இது வாழ்க்கைக்கு ஒத்து வராது, நம்ம ஒதுக்குவோம். இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை, இதெல்லாம் அந்த காலத்து சட்டம் என்று நாம் ஒதுக்குறோம் என்றால் அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுக்கிறோம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம அறிந்தும் அறியாமலும் சின்ன விஷயங்கள் தான் என்று நினைக்கக்கூடிய பல சட்டங்கள் இருக்குது. அதையெல்லாம் என்னென்ன சட்டங்களை நாம் ஏற்க மறுக்கிறோம் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தொடராக பார்ப்போம் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.